நம்ம எல்லாருக்குமே காமனாக இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கும்போது Sugar cravings வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. இனிஷியல் டேஸில் பண்ண முடியாது. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா அப்புறம் அது பழகிரும். எப்போவுமே சொல்கிற மாதிரி கொஞ்ச நாள் அதுவே பழகிரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி பழகிரும். பட் ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியலை, நான் வந்து Sugar cravings எனக்கு ஜாஸ்தியாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஐடியா தான். இது வந்து
New Cadbury Silk Bubbly.
நம்ம எதுவுமே Follow பண்ணக்கூடாது, exact Result வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாருமே வந்து இதை ட்ரை பண்ணாதீங்க.
Silk now bubbled up for joy.
இல்லை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சதுன்னா அட்மோஸ்ட் கண்ட்ரோல் பண்ணிடுங்க. பட் பண்ண முடியாதவங்க வந்து வேறு எந்த ஸ்வீட்ஸும் எடுத்துக்காமல் இந்த மாதிரி டார்க் சாக்லேட் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். பாய்.